இன்றைய உணவு. எங்கள் கடவுளே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம் மாட்சிமிகு பெயரை போற்றுகிறோம். 1 குறிப்பேடு அதிகாரம் 29 அருள்வாக்கு 13. அன்பிற்குரியவர்களே, மதிய வேளை சாப்பாடு பொட்டலங்களாக கட்டப்பட்டு விற்பனைக்கென தயார் நிலையில் இருக்கும் இடத்தில் ஆள் நடமாட்டம் இல்லா சமயம் பார்த்து கடையின் பின்புறமாக நுழைந்து நாள்தோறும் 10 பொட்டலங்களை எடுத்து சென்று விடுவான் மனிதன் ஒருவன். திடீரென ஒரு நாள் கடையின் பின்புறமாக நுழைந்த மனிதன் ஒருவனை காத்திருந்து பிடித்தும் விட்டனர். அவனோ தான் திருட வரவில்லை என்றும் இவ்வழியாக சென்று நான் தண்ணீர் தாகத்தால் குடிப்பதற்கு ஏதாவது கிடைக்குமா என எட்டி பார்த்தேன், என்னை குற்றவாளியாக்கி விட்டீர்களே என கூறியவனாய் எனக்கு குடிக்க தண்ணீர் கொடுங்கள் என்றான். பின்புறமாக தண்ணீர் குவளை ஒன்று நீண்டது. மகிழ்ந்து பெற்று கொண்டவனாய் கடவுளுக்கு நன்றி என்றான். தண்ணீர் கொடுத்த எனக்கு நன்றி கூறிடாமல் கடவுளுக்கு நன்றி கூறுகின்றாயே என்றதற்கு, என் தாகத்தை அறிந்த கடவுளே உங்களுக்கு கட்டளையிட்டதால் இக்கட்டான இச்சூழலில் தண்ணீர் கொடுத்தீர்கள் என கூறியவனாய் உங்களுக்கும் நன்றி என்றான். கடவுளின் பெயரை சொல்லிய அவன் துன்புறக்கூடாது என நினைத்த மனிதன், ஆம், தினமும் உணவு பட்டலங்களை எடுத்துச் சென்றவன் ஊர்ச்சபை முன் நிறுத்தப்பட்ட அந்த ஒருவரை காத்திட நான் தான் தினமும் உணவு பட்டலங்களை எடுத்துச் சென்று சாலையோரம் அமர்ந்து யாசிக்கும் முதியவர் வறியவர் என பலருக்கும் வழங்கினேன் என்றான். முதலில் பிடிபட்டவன் மீண்டுமாய் கடவுளுக்கு நன்றி என்றான். இவனோ உன்னை விடுவித்து நான் மாட்டிக்கொண்டேனே அதற்காகவா என்றான். இல்லை இல்லை, என் வாழ்வில் நல்ல மனிதன் ஒருவனை நான் சந்தித்ததற்காக மீண்டும் நன்றி என்றான். இருவரும் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த ஊர்ச்சபை தலைவரோ கடவுளுக்கு நன்றி, இருவரையுமே விடுவிக்கிறேன் என்றார். சாப்பாடு விற்பனை செய்யும் கடைக்காரனும் கடவுளுக்கு நன்றி, இன்று எனக்கு புத்தி புகட்டியதால் இவர்களுக்கும் நன்றி என கூறி நாள்தோறும் எளியவரை காத்திட 10 பட்டலங்களை ஒதுக்கலானான் அவன். நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 111 அருள்வாக்கு 1. இன்றைய நாள் இறையருளால் நன்மைகளால் நம்மை நிரப்புகின்ற ஆண்டவருக்கு இன்றைய நாள் நன்றி கூறுகின்ற நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.